திடீரென ட்ரம்ப் ஆதரவு விலக்கியதால் முற்றிலுமாக உருக்குலைந்து போயிருக்கிறது உக்ரைன். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் zelensky இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தற்போது உக்ரைனுக்கான புலனாய்வு தகவல் பகிர்வு மற்றும் ராணுவ உதவியை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் ரஷ்யாவின் தாக்குதலால் இருபது பேர் உக்ரைனில் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டோ மற்றும் டான்பாஸ் பகுதிகளை காரணம் காட்டி உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்ய ராணுவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதத்தில் போரை தொடங்கிய நிலையில் மூன்று ஆண்டுகள் முடித்து நான்காவது ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ள போதும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரால் உக்ரைன் நாட்டிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேறி அண்டை நாடுகளில் அகதிகளாக குடியேறி வருகின்றனர். இதனால் அங்கு நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி வருகிறது. போரை நிறுத்த பல்வேறு உலக நாடுகளும் கோரிக்கை விடுத்த நிலையில் ரஷ்யா அதனை மறுத்து வருகிறது. குறிப்பாக ஐநா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் கோரிக்கையை ரஷ்யா நிராகரித்துவிட்டது. இதற்கிடையே அமெரிக்கா அதிபர் தேர்தல் நடைபெற்ற நிலையில் ட்ரம்ப் அதிரடியாக பொறுப்பேற்றார். முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போதே நான் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் உக்ரைன் போரை நிறுத்துவேன் என ட்ரம்ப் உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் வெற்றிக்கு பிறகு போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் உயர்மட்ட குழுவை அமைத்தது. ஆனால் போரால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும் உக்ரைன் தரப்பில் குழு எதுவும் அமைக்கப்படவில்லை. கடந்த பத்தொன்பதாம் தேதி துபாயில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சரும் மற்றும் பிற உயர்மட்ட அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் உக்ரைன் தரப்பிலிருந்து யாரும் பங்கேற்கவில்லை. அதில் சில முடிவுகள் எடுக்கப்பட்ட நிலையில் தங்கள் தரப்பை கேட்காமலேயே நடைபெற்ற கூட்டத்தின் முடிவுகளை நிராகரிப்பதாக அதிரடியாக அறிவித்திருந்தார் zelensky. அதன் பிறகு அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் நேரடியாக சந்தித்துக் கொண்டபோது அந்த சமயத்தில் வாக்குவாதம் ஏற்பட்ட வீடியோக்களும் நாம் அனைவரும் பார்த்திருந்தோம். அரசியல் களத்தில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே அமெரிக்கா கைவிட்டதால் உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. கிழக்கு பகுதியான டொனாஸ்க் பிராந்தியத்தில் உள்ள ரஷ்ய படைகள் இரவு நேரத்தில் திடீர் தாக்குதல் நடத்தின. ஏவுகணை மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள், நிர்வாக கட்டிடங்கள், கார்கள் உள்ளிட்டவை சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. முதற்கட்ட தகவலின்படி மூன்று பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. அதற்கடுத்து வந்த தகவல் படி இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதால் பலி எண்ணிக்கை உயரலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற தயார் என zelensky கூறியிருந்தாலும் அமெரிக்கா கைவிட்ட நிலையில் இந்த இரவு நேர தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.